Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் தலம் அறுபத்தி எட்டாவது காவிரி தென்கரை தலம். இந்த தலம் இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற வரிசையில பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்றாவது தலம். இந்த தலம் என்ன தலம்? சாக்கோட்டை என்று போற்றப்படும் தலம். கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி பாதை அந்த மார்க்கமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம் என்றால் நாம் இந்த தலத்தை அடையலாம். இந்த தலத்தில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இறைவனுக்கு பெயர் அமிர்த கடேஸ்வரர், அமிர்த கலயநாதர், அம்பிகைக்கு அமிர்தவல்லி அப்படின்னு பேர். இந்த இடத்தில்தான் அதாவது பிரளயம் அப்படின்றது எப்பவுமே வரும். அப்ப எல்லா உயிரினங்களும் சிவத்தோடு ஒடுங்கிவிடும். அப்படி ஒடுங்கிய உயிர் மறுபடியும் இறைவன் அருளால் வனங்கள் முதலில் துளிரும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜீவன்களும் உயிர்ப்பிக்கும், மறுபடியும் பிரம்மதேவன் வருவார், எல்லாமே ரீசைக்கிள் ரிவைவ் ஆகும். அப்படி உயிர்கள் மறுபடியும் துளிர்த்த இடம்தான் கும்பகோணம் குடந்தை. அங்கதான் பிறப்பிற்கான பீஜாட்சர மந்திரம் வைத்த கலசம் வந்தது அப்படின்ற வரலாற்றை குடந்தையில் நாம் கண்டோம். இந்த இடம் சாக்கோட்டை அப்படின்னா என்னன்னா, கலயம்னா ஒரு கும்பம் அல்லது ஒரு கலசம். அங்குதான் உயிர் ஒடுங்குவதற்கு முன்னாடி இறைவன் எல்லா உயிர்களினுடைய பீஜாட்சர மந்திரத்தை அங்க அந்த குடத்தில் வைத்து அந்த கோயிலில் அது ஒடுங்கியதாம். துவக்கம் குடந்தை. அப்ப அந்த ஊழிக்காலம் பிரளயக்காலம் அதற்கு முன்பு அனைத்தும் ஒடுங்கிய இடம்தான் இந்த சாக்கோட்டை. இங்க அம்பிகையானவள் தவம் இருந்து இறைவனை கரம் பற்றினாள். இங்க ரொம்பவே அற்புதமான திருவுருவ சிலையில் அம்பிகையானவள் தவம் புரியும் கோலம் இருக்கிறது. இதெல்லாம் விட ரொம்ப சுவாரஸ்யம், சாக்கோட்டை அப்படின்றதுனால சாக்கியர்கள் அவர்களோடு தொடர்பு கொண்ட தலம் ஒன்று. சோழர்களால் திருப்பணி செய்யப்பட்ட அற்புதமான ஆலயங்கள் பல, அதில் இதுவும் ஒன்று. ஏன்னா சொல்லவே வேணாம், கும்பகோணத்தை சுற்றி பழையாறை நிறைய இடங்கள், பட்டீச்சரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல ஆலயங்களுக்கு சோழ மன்னர்கள் திருப்பணி செய்தார்கள். அப்படி அவர்களால் திருப்பணி செய்யப்பட்ட அற்புத ஆலயங்களுள் ஒன்றுதான் இந்த திருசாக்கோட்டை.
சாக்கிய நாயனார் அப்படின்றவர் காஞ்சிபுரம் அந்த இடத்துல பிறந்தவர். அவர் இந்த தலத்திற்கு வந்து வணங்கியதால் இந்த தலத்திற்கு சாக்கோட்டை என்று பெயர். அறுபத்தி மூவரும் ஒரு ஒரு வைராகியம் கொண்டு ஒரு ஒரு கொள்கையினால் சிவபக்தர்களாக அந்த வைராகியத்தை இடைவிடாமல் காத்து சிவபதவி அடைந்தவர்கள். இதில் சாக்கிய நாயனாருடைய வரலாறு ரொம்ப சுவாரஸ்யம். அவருக்கு இறைவனை ஒரு இடத்துல பார்த்துட்டார். எங்கெல்லாம் லிங்க திருமேனியோ அங்கெல்லாம் சிவபூஜை செய்யணும்னு ஆசை. அங்கங்க நீர்நிலை இருக்கும். அந்த காலத்துல தமிழகம் வந்து ரொம்ப வளமையான நாடு. ஐவகை நிலங்கள்னு சொல்றாங்க இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலைனா வறண்ட தேசம், மணலால் இருக்கும், மண்ணும் மணலும் சார்ந்தது. அப்படி ஒரு இடம் இன்னைக்கு ராஜஸ்தானெல்லாம் சொல்றோம் இல்லையா, ஆஹ் எந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட் அப்படி சொல்றோமோ அங்கெல்லாம் தான் அப்படி இருக்கும். அப்படி ஒரு பெர்மனண்டான இடம் தமிழ்நாட்டிலே கிடையாதுங்க. குறிஞ்சி மலைப்பகுதி, மருதம் வயல் பகுதி, முல்லை காட்டுப்பகுதி, நெய்தல் கடல் பகுதி, இதெல்லாம் தான் தமிழகத்தில் உண்டு. எந்த ஒரு வருஷம் எந்த ஒரு நிலப்பரப்பில் மழை பொய்த்து காய்ந்து போகிறதோ அது பார்த்தீங்கன்னா தற்காலிகமான பாலை. அப்படிதான் தமிழகம் இருந்தது. அப்ப எப்பவுமே இது பாலை நிலங்க அப்படின்னு சொல்ற அளவு எந்த ஒரு இடமும் தமிழகத்துல கிடையாது. அதனால நீர்நிலை இருக்கும், எடுத்த உடனே அபிஷேகம் பண்ணிடுவார். பூக்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறது கஷ்டம். உடனே என்ன பண்ணுவாராம், சிவபெருமானுக்கு எனக்கு கை அர்ச்சனை பண்ணணும்னு துடிக்குது, இங்க பூ இல்லையே பூ இல்லையேன்னு தேடுவாராம். கற்கள் இருக்கும்ல, கற்கள் எடுப்பாராம். சிவபெருமானை இந்த கல்லை பூவாக பாவித்து நான் உனக்கு அர்ச்சனை செய்கின்றேன், பூவாக ஏற்றுக்கொள்ளுவாராம். அப்படியே வேண்டி கல்லை போடுவாராம் இறைவன் மீது, அது இறைவன் பூவாக ஏற்றுக்கொள்வாராம். இதுதான் சாக்கிய நாயனாருடைய பக்தி. இப்படி இடைவிடாமல் சிவபூஜை செய்து கல்லால் பல இடங்களில் பூ கிடைக்காத நேரத்தில் கல்லால் அர்ச்சனை செய்து அந்த கல்லையும் இறைவன் மலராக ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட புனித நாயனார் இந்த சாக்கிய நாயனார். ஒரு சமயம் பூஜை செய்யாமல் மறந்து சாப்பிட அமர்ந்து விட்டார். ஒரு கவளம் உணவு எடுத்து வாய்க்கருகில் அப்படி வைக்கும் பொழுது, ஆஹா, சிவபூஜை செய்யாமல் என்ன ஒரு அபச்சாரம் இதை நான் செய்தேனேன்னு உடனே தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்து கல்லை எடுத்து, இறைவா உனக்கு பூஜை செய்யாமல் எனக்கு ஒரு பசி என்ற ஒரு உணர்வு வந்து விட்டதேன்னு உள்ளம் உருகி தூய அன்பால் அந்த கல்லை இப்படி போடுறாராம். பொதுவாக மலராக லிங்க திருமேனியில் விழும், ஆனா அந்த கல் மறைந்ததாம். அந்த தடவை கைலாயத்தில் பார்வதியோடு இருந்த சிவபெருமானின் திருவடிகளில் அந்த மலர் விழுந்ததாம். அப்படி கைலைக்கே அவருடைய மலர் சமர்ப்பிக்கப்பட்டதால் அவருக்கு முக்தி கிடைத்தது. அந்த சாக்கிய நாயனார் வழிபட்ட அற்புத தலம். பொதுவாகவே இறைவன் ஒரு தலத்தில் இருந்தால் அற்புதம். அதிலும் தேவார முதலிகள் பாடல் பெற்ற தலம் என்றால் இன்னும் அற்புதம். சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். அதையும் தாண்டி நாயன்மார்கள் ஒருவர் வழிபட்ட தலம், வாழ்ந்த தலம், அவதரித்த தலம், முக்தி பெற்ற தலம் என்றால் இன்னும் விசேஷம். அப்படி பல அருளிச் செயல்களையும் தாங்கிய இந்த சாக்கோட்டை இறைவனை வணங்கி வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.